கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். வியட்நாம் தேசத்திலே யுத்தம் நடந்து கொண்டிருந்த போது அமெரிக்க படையினரும் அமெரிக்க அரசாங்கமும் செய்த அட்டூழியங்களுக்கு அளவே இல்லை. தனது தேசத்தை விட்டு எங்கோ இருக்கும் வேறொரு தேசத்திலே சென்று படைகளை குவித்து அங்கே தன்னுடைய ஆளுமையை நிலைநாட்ட அமெரிக்க அரசாங்கம் உத்தரவிட்டது. ஏராளமான அமெரிக்க படை அங்கே இறக்கப்பட்டு அங்கே உள்ள போராளி குழுக்களுக்கு எதிராக போராடினார்கள். போராளி குழுக்கள் மக்களின் முழு ஆதரவோடு அந்நியரை தங்கள் மண்ணிலிருந்து வெளியேற்ற போராடி கொண்டிருந்தார்கள். விஷ குண்டுகள், கொத்து குண்டுகள் இப்படி பலவற்றை பயன்படுத்தி அமெரிக்க படைகள் போரிட்டுக் கொண்டிருந்தன. அநேக அட்டூழியங்கள் அவர்கள் செய்திருக்கும் போது ஒரு நாள் ஒரு கிராமத்திலிருந்து ஒரு இளம் பெண்ணை பிடித்து கொண்டு போய் அவர்கள் இரவு முழுவதும் அந்த படையினர் கற்பழிக்க முடிவு செய்தார்கள். அந்த பெண்ணின் கதறலை கேட்டு விடுவிக்க யாரும் இல்லை. எனவே அவர்கள் முறை வைத்து அந்த பெண்ணை கற்பழிக்க வேண்டும் என்று ஆயத்தமாகும் போது ஒரு இராணுவ வீரர் மட்டும், எனக்கு அதில் உடன்பாடு இல்லை, நான் அப்படி செய்ய மாட்டேன் என்றார். உடனே எல்லாரும் நின்று, நீ ஏன் அப்படி செய்ய மாட்டேன் என்கிறாய்? இந்த தேசத்திலே நம்மை தட்டி கேட்க யாரும் இல்லை. நம்முடைய செயல்களை குறித்து நம்முடைய அரசாங்கம் நம்மிடத்திலே கேட்காது. அப்படி இருக்கும்போது நமக்கு கிடைத்த இந்த நல்ல வாய்ப்பை பயன்படுத்தி எவ்வளவு அட்டூழியங்களை செய்ய முடியுமோ அதை செய்வோம். யாரும் பார்க்க மாட்டார்கள், பார்த்தவர்கள் யாரும் சொல்ல மாட்டார்கள், சொன்னாலும் நடவடிக்கை எடுக்க யாரும் இல்லை. எனவே துணிவாய் நீங்கள் செய்யுங்கள் என்று சொன்னார்கள். அப்பொழுது அவர் சொன்னார், எனக்கு இதில் உடன்பாடு இல்லை, கர்த்தர் பார்த்து கொண்டிருக்கின்றார். நம்முடைய தேசம் நம்மை யுத்தம் செய்யத்தான் அனுப்பினது, இங்கே மனம் போல அட்டூழியங்களை செய்யுங்கள் என்று சொல்லவில்லை. போரை துவங்கி அட்டூழியம் செய்தது அரசாங்கம், ஆனால் போரிலே அட்டூழியம் செய்தது நமது படையாக இருக்கக்கூடாது. உலகில் உள்ள மக்கள் யாரும் நம்மை பார்க்க மாட்டார்கள், யாரும் கேட்க மாட்டார்கள் என்று நம்பித்தான் அநேக தீமைகளை செய்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் இன்னும் அதிக நாட்கள் நாம் வாழுவோம் என்ற நம்பிக்கை இருக்கிறது. ஆனால் நமக்கு அந்த நம்பிக்கை கூட கிடையாது. கொரில்லா படையினர் எந்த நிமிடத்திலும் தாக்கி நம்மிலே பலர் மாண்டு போய்கொண்டே இருக்கிறார்கள். எனவே மரணம் சமீபித்து நமது அருகிலேயே இருக்கும்போது கர்த்தருக்கு நாம் கணக்கு ஒப்புவிக்க வேண்டுமே என்பதை குறித்து கவலைப்படாமல் நீங்கள் இந்த மகா பாதக செயலை செய்கிறீர்களே என்று சொன்னார். அப்பொழுது எல்லாரும் யோசித்து பார்த்து விட்டு, ஆம், ஒரு தீமையான செயலை செய்யாமல் விட்டால் என்ன என்று அந்த பெண்ணை விட்டு விட்டார்கள். அதன் பிறகு நாட்டுப்பற்று மிக்க வியட்நாம் வீரர்களும் பொதுமக்களும் போராடி அமெரிக்க இராணுவத்தை தோற்கடித்து அவர்களெல்லாம் தங்கள் நாட்டுக்கு திரும்பினார்கள். அப்படி திரும்பி வந்த பிறகு இவர் கர்த்தருடைய ஊழியக்காரனாகி அநேகருக்கு முன்பாக தேவனுடைய நாமத்தை பறைசாற்றும் பணியை செய்து வந்தார். அவர் வெளிப்படுத்திய அநேக கொடுமையான கதைகள் பலராலும் பேசப்பட்டது. ரோமர் 2ஆம் அதிகாரம் 5-6 வசனங்கள். உன் மனக்கடினத்திற்கும் குணப்படாத இருதயத்திற்கும் ஏற்றபடி தேவனுடைய நீதியுள்ள தீர்ப்பு வெளிப்படும் கோபாக்கினை நாளிலே உனக்காக கோபாக்கினையை குவித்துக் கொள்ளுகிறாயே. தேவன் அவனவனுடைய கிரியைக்கு தக்கதாய் அவனவனுக்கு பலன் அளிப்பார். எபிரேயர் 4ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். அவருடைய பார்வைக்கு மறைவான சிருஷ்டி ஒன்றுமில்லை, சகலமும் அவருடைய கண்களுக்கு முன்பாக நிர்வாணமாயும் வெளியரங்கமாயும் இருக்கிறது. அவருக்கே நாம் கணக்கு ஒப்புவிக்க வேண்டும். ஆம், கர்த்தர் அவனவன் கிரியைகளுக்கு தக்கதாக பலனளிப்பார். எனவே யாரும் பார்க்கவில்லை கேட்கவில்லை என்பதனால அக்கிரமங்களை துணிந்து செய்து கோபாக்கினையை குவித்துக் கொள்ளாமல் கர்த்தருக்கு பயந்து நாம் வாழ்வோமாக. கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.